ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே சுந்தரி என்ன பண்ணுறாங்க, சரியான திட்டம் போடுறாங்க. இங்கே இவளை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை வர வைக்கிறாங்க. அணுவை கூப்பிட்றாங்க, வாமா வந்து அவங்க என் ஃப்ரெண்ட்ஸுங்க தெரிஞ்சவங்க கொண்டாந்து ஏதாவது குடிக்க கொடு அப்படிங்கிறாங்க. குடிக்க கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அனு அந்த பக்கம் போகிறாங்க. வாமா அப்படி சொல்லி கையை பிடிச்சி இழுத்து உட்கார வைக்கிறாங்க. கையை பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு அப்படியே நாடி பார்க்குறாங்க. அப்படியே அணுக்கிட்ட பேசுகிற மாதிரியே பேச்சு கொடுக்குறாங்க. அனு சரின்னு சொல்லிட்டு கையை முடிஞ்ச விட்டுறாங்க. போனதுக்கப்புறம் சுந்தரி கேட்குறாங்க, என்னாச்சு என்னாச்சு, அவள் உண்டாயிருக்காளா அப்படிங்கல. ஆமாம்மா அவள் உண்டாயிருக்காதான், உங்கள் மருமக மாசமாக இருக்கா, அது ரெட்டை நாடி துடிக்குது அப்படிங்குது. இது ஒரு பேக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி தவிச்சு போகிறாங்க. பார்த்தா அப்போ உண்மையிலே உண்டாயிருக்காளா ஏ எப்படி சொல்லிட்டு செம்ம காண்டாறாங்க. எல்லாரையும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டீங்க வாங்க அப்படின்னு ஒரு பஞ்சாயம் அப்படின்னு எல்லாரும் வராங்க. என்ன பஞ்சாயம் அப்படின்னு பார்த்தா இவ உண்டாயிருக்கா. சரி இதில் என்ன இருக்குது, அவள் மாசமாக இருந்தது தப்பு இல்லையே அப்படின்னு பாட்டி சொல்ல, இல்லை இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஜாதகம் சரியில்லைன்னு அங்கே ஜோசியக்காரர் சொன்னார்ல, அதுக்கு என்னம்மா இப்போ பாரு எவ்வளோ நாளாச்சு நல்லா தானே இருக்காங்க, என்ன சுந்தரி அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்குறாங்க. ஐயோ நீங்கள் அதெல்லாம் தெரியாது, அதுக்கப்புறம் ஜோசியர் கூப்பிட்டு வச்சு கேட்டேன், இவங்க ரெண்டு பேருக்கு நேரங்காலம் சரியில்லையா, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா என் பிள்ளைக்கு ஆபத்துன்னு இருக்கு, அப்படி இவளுக்கு நல்லா தெரியும், தெரிஞ்சு என் பிள்ளையோட ஒன்று சேர்ந்துருக்கா, என் பிள்ளை உயிர் எடுக்க பார்த்துருக்கா, ஐயோ அப்படின்னு சொல்லி துடிக்க தவிக்க பார்க்குறாங்க. அதெல்லாம் எதுவுமே நடக்காது, என்ன நினச்சிட்டு இருக்க, எந்த காலத்தில் இருக்க அப்படின்னு பாட்டியும் சொல்ல அவங்க புருஷன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் முடியவே முடியாது, இந்த பிள்ளைய நான் இருக்கவே விட மாட்டேன், அது இருந்தால் என் பிள்ளை உயிருக்கு ஆபத்து அப்படி இப்படின்னு கத்த உடனே உடனே அணு இருந்துட்டு சொல்கிறாங்க, கத்துறாங்க, இல்லவே இல்லை நான் மாசமாக ஆகவே இல்லை அப்படிங்கிறாங்க. அது எப்படி ஆக முடியும், அதெல்லாம் நீ கண்டிப்பாக மாசமாக இருக்க, அவள் கரெக்டாக நாடி பிடிச்சி சொல்கிறதுல சூப்பராக சொல்லுவா, எல்லாமே க கணக்கு கச்சிதமாக இருக்கும், அவள் நீ கரெக்டாக நீ சொல்லிட்டா நீ உண்டாயிருக்கேன்னு அப்படிங்கிற, ஐயோ இல்லை இல்லை அப்படின்னு அடிச்சு அனு கத்துறாங்க. ஏமா கத்துற அப்படின்னு கேட்கல, ஏன்னா எப்படிங்க இல்லாத கற்பம் எப்படி சொல்ல முடியும், எப்படி நீ இல்லைன்னு சொல்ல போற அப்படின்னு கேட்கல, ஏன்னா நாங்கள் இன்னும் தாம்பத்திய வாழ்க்கையை ஆரம்பிக்கவே இல்லை, ஒன்று சேரவே இல்லை அப்படின்னு அணு கத்தணுன்னு அப்படியே எல்லாரும் உறைஞ்சு போறாங்க, அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ராகு தூக்கி போடுறது, அபிக்கு தூக்கி போடுது. ஆனால் ராகவ் ஆகாஷ் முகத்தை பார்க்குறாரு. ஆகாஷ் பார்த்தீங்கன்னா அப்படியே மூஞ்சி தொங்க போட்டு நிற்கிறாங்க. அப்படியே அதிர்ச்சி ஆகிறாங்க. அப்படின்னு அப்படியே ஆகாஷ் அம்மா ரொம்ப சந்தோஷப்படுது. அப்போ உண்மையிலே அவள் ஒன்று சேரலையா, அப்போ இவன் ஏன் பொய் சொல்லிட்டு போனாளா, அவளுக்கு உண்மையிலே தெரியலையா அப்படின்னு நினைக்கல. கிட்டக்க வராங்க. ராகவ் ஆகாஷ்ட வராரு. என்னடா ஆகாஷ் என்ன இது நடந்துட்டு இருக்கு அப்படிங்கல. இல்லை நான் மன்னிச்சுக்கண்ணா, தப்பாக நினச்சிக்காத. என்னடா தப்பாக எடுத்துக்காதுங்கிற, இப்போ என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஏன் இப்படி இந்த உங்கள் வாழ்க்கையை கெடுத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கல. இல்லை அது வந்து அது வந்து அப்படிங்கல சொல்லுடா அப்படிங்கல. அப்படியே ஆகாஷ் என்ன பண்ணுறாங்க சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அம்மா வந்து சொன்னது என்னமோ சரிதான், எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒன்று சேர்ந்தா சாதகம் சரியில்லை, எனக்கு உயிருக்கு ஆபத்து ஏதாவது ஆயிரும்னு. ஆனால் அதுக்காகலாம் அனு பயப்பில்லை, அதை பற்றிலாம் அவள் எதுவுமே நினைக்கல, அந் இந்த காலத்துலலாம் ஜாதகத்தை பற்றி பெருசாக நினைக்கல. சரி அப்போ பெருசாக நினைக்கல, அப்புறம் ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் வாழ்க்கையை ஆரம்பிக்காமல் இருக்கீங்க அப்படின்னு கேட்கணும். அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லு, என்ன காரணம் அப்படிங்கிற ராகவ காமிக்கிறாங்க. அபியவையும் கையை நீட்டி காமிக்கிறாரு. என்னது நாங்களா, என்னடா சொல்கிற அப்படிங்கல. ஆமாம் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கல, ஆமாம் அப்படி சொல்லி ரெண்டு பேரும் பேசுனதை சொல்கிறாரு. அனு சொல்கிறாங்க ஆகாஷ்கிட்ட, நம்ம மட்டும் வாழ்க்கையை ஆரம்பித்து சந்தோஷமாக வாழலாமா, நம்ம ஒன்று சேரணுங்கிறக்காண்டி உங்கள் அண்ணன் நமக்காக எவ்வளோ பாடுபட்டிருக்காரு, நான் என் தங்கச்சியும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆமாம் அனு, அதனால என்ன இப்போ அப்படிங்கல, நம்ம வாழ்க்கையில் ஒன்று சேரணும்னா என் தங்கச்சியும் உங்கள் அண்ணனும் ஒன்று சேரணும், வாழணும், அவங்க சந்தோஷமாங்க இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தாங்க நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கணும் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அதை அப்படியே சொல்கிறாங்க. போதுமா, என் என் பொண்டாட்டி இப்படி சொல்லிட்டா அதுக்கப்புறம் நாங்கள் எப்படி செய்ய முடியும்? நீங்கள் ரெண்டு பேரும் கீரியும் பாம்பு மாதிரி அடிச்சுட்டே இருக்கீங்க, எப்போ ஒன்று சேரீங்களோ அப்போ தான் நாங்கள் எங்கள் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுவோம். அதனால தான் நாங்கள் இது வரைக்கும் தொட்டுக்கவும் இல்லை பேசிக்கவும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே ராகவ் இடிஞ்சு போகிறாரு. அபியும் ஐயோ அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் பார்த்து பார்த்து இப்படின்னு எவ்வளோ ஒத்துமையாக இருக்க மாதிரி நடித்தோம் அப்படின்னு இவங்களுக்கு வந்து சந்தேகம் வந்திருக்கே, நம்மளையே பார்த்தீங்களா அப்படின்னு ராகவ் கேட்க, அதுக்கப்புறம் ஏக்கா அப்படின்னு நினச்சிட்டேன், நாங்கள் சந்தோஷமாக தானே இருக்கிறோம், எவ்வளோ நேற்று கூட என்னை தூக்கிட்டு போய் தாங்கலையா, சும்மா வாயை மூடுடி அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஏக்கா அப்படி சொல்கிற? இல்லைக்கா நாங்கள் சந்தோஷமாக ஒத்துமையாக தான் இருக்கோம் அப்படின்னு சொன்ன, சும்மா நிறுத்துடி வாயை மூடுறி அப்படின்னு கத்துறாங்க அனு. யார்கிட்ட நடிக்கிற? நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது எனக்கு தெரியாது நினைக்கிறியா? நீ நடிக்கிறீங்க, உள்ளுக்குள்ள தான் அப்படியே வெளியில தான் நீங்கள் நடிக்கிறீங்க, ஆனால் உள்ளுக்குள்ள உங்களுக்குள்ள அவ்வளோ சண்டை போராட்டம் நடந்துட்டுருக்கு, நான் எல்லாத்தையுமே கேட்டேன்டி நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டதை அப்படின்னு அனு சொன்னோன்னே இங்கே முரளி ரொம்ப சந்தோஷப்படுறான். அப்பாடா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, பரிசு எழுதிட்டு வந்ததை விட இதை தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு ரொம்ப ஹாப்பியாகிறான் முரளி. அப்படியே பார்த்தா இடிஞ்சு போகிறாங்க. ச்சே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாட்டியிலேருந்து அஞ்சலிலேருந்து ராகவ் நீ நடிச்சிருக்கியா, அப்போ உன் பொண்டாட்டியோட சந்தோஷம் இல்லையா, அபி நீயும் நடிச்சிருக்கியா, அவன் தான் பொய் சொன்னானா நீ ஏம்மா அப்படி பொய் சொன்ன அப்படின்னு எல்லாரும் பேச அப்படியே அபி உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. இல்லை பாட்டி நாங்கள் ஆ வாயை மூடு, நீ எதுவுமே பேசாத அப்படின்னு ரெண்டு பேரும் கோவிக்க, பாட்டி பாட்டி அக்கா அக்கான்னு ராகவும் போய் கெஞ்சுறாங்க. நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம்னு. நடிக்காதீங்க நடிக்காதீங்க, என் மூஞ்சிலே முழிக்காதீங்கன்னு போய் கதவை சாத்திக்கிறாங்க, ரூமை சாத்திக்கிறாங்க. அப்படி பார்த்தா ராகவ் உடனே இடிஞ்சு போய் நிற்கிறாங்க. டே ராகாஷ் அதை ஏன்டா இப்போ எல்லாரும் முன்னாடி சொன்னேன், எங்ககிட்ட தனியாக சொல்லிக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, என்னைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்றீங்களோ அப்போ தான் எங்கள் வாழ்க்கையை ஆரம்பிப்போம், இல்லையா நீங்கள் பிரியிறீங்களா நாங்களும் டைவர்ஸ் வாங்கிட்டு பிரிஞ்சிடறோம், எங்களை வாழ சேர்த்து வச்சது நீங்கள் தான், எங்களை பிரிக்க வைக்கிறது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு போயிடுறாங்க. பார்த்தா ராகவ் அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ பாட்டி அப்படின்னு எல்லாத்துலேயும் போய் கதவை தட்டுறாங்க. ஆனால் திறக்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்க இங்கே முரளி அங்கிட்டு போய் சந்தோஷப்படுறான். அப்பா இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரல ஒன்று சேரல அப்படின்ட்டு முரளி போகிறான். முரளிகிட்ட போயிட்டு இங்கே சுந்தரி போகிறாங்க. மாப்பிள்ளை மாப்பிள்ளை நில்லுங்க அப்படிங்கிறாங்க. என்ன அத்தை அப்படிங்கல, இந்த சந்தோஷத்துக்கு நான் தான் சந்தோஷப்படணும், ஆனால் நீங்கள் சந்தோஷப்படக்கூடாது. ஏன் அத்தை அவங்க ரெண்டு பேரும் அபியும் ராகவும் ஒன்று சேரவே இல்லை, எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கல. நீ முட்டாளாமா முரளி கிருஷ்ணா அப்படிங்கல. என்னத்த சொல்கிறீங்க? ஆமாம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரலைங்கிறது ஓகே தான், ஆமாம் இது எனக்கு சந்தோஷம் தானே. அதுக்கப்புறம் அனு என்ன சொன்னாங்க, ஆகாஷ் அனு என்ன சொன்னாங்க, நாங்கள் ஒன்று சேர்ந்து வாழணும்னா நீங்கள் ஒன்று சேரணும், அப்போ தான் வாழ்வோம் நாங்களும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க இல்லையா? ஆமாம் அட கேனையனா நீ, அப்போ இவ அக்காவுக்காக இவ என்ன வேணாலும் செய்வா, அதே மாதிரி அந்த கேனை ராகவும் என் பிள்ளைக்காண்டி அவனும் என்ன வேணாலும் செய்வான். ஆமாம் இல்லை என்ன நோமா இல்லை, அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துருவாங்க, ஏன்னா அக்காவுக்காகவும் தம்பிக்காகவும். அப்போ அவங்க ரெண்டு சேர்ந்துட்டா ஓம் பொழப்பு மண்ணள்ளி போட்ட மாதிரி தானே ஆயிரும். ஐயோன்னு தலையில் கையை வச்சுட்டு உட்காரான். இப்படி ஒரு கதை இருக்கா, இந்த ஒரு ட்விஸ்ட்டை நான் நினைக்கவே இல்லையே அப்படின்னு வந்துக்கிட்டு இருக்கான். கண்டிப்பாக அதுக்கு ரெண்டும் ஒன்று சேர்ந்தாலும் சேருங்க, அது எப்பேற்பட்ட பாசக்கார பிள்ளைங்க தெரியுமா அப்படிங்கிற. இதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்குள்ளே அதுங்களை சேர விடக்கூடாது, பிரிக்க ஆரம்பிக்கணும், பிரிக்கணும், பிரிச்சே தீரணும் அப்படின்னு பைத்தியம் பிடிச்ச ஆரம்பிக்கிறான் முரளி. மறுபடியும் என்ன திட்டம் போடலாம் அப்படின்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரூமுக்குள்ளே போயிட்டு இப்படி போச்சே, நம்ம எவ்வளோ நடித்தாலும் தெரிஞ்சு போச்சே அப்படிங்கல.
டக்குன்னு எந்திரிக்கிறான் ராகவ். அபியை பார்க்குறாங்க. அபி, நம்ம இனிமே நம்ம இனிமேல் நடிக்கவே கூடாது, நம்ம ஒன்று சேர்ந்தா வாழ ஆரம்பிக்கணும். என்ன அக்கா ராகவ் சொல்கிறீங்க? ஆமாம், என்னதான் இருந்தாலும் நம்ம நடிக்கிறோங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது. இனிமேல் அவங்களுக்கு பக்காவாக நடிப்போம் அப்படின்னு சொன்னாலும் அதால் முடியாது, நம்ம ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை ஒட்டு கேட்குறான் முரளி பின்னாடியே போயிட்டு, ஐயையோ ஒன்று சேர்ந்து வாழ போகிறாங்களா அப்படின்னு இடி விழுந்துருது அவன் தலையில். அந்த அளவுக்கு அப்படியே ஐயையோ என்ன ஆகுறது, சீக்கிரம் அத்தைகிட்ட போய் இதுக்கு ஒரு ஏதாவது ஐடியா கேட்கணும் அப்படின்னு ஓடுறான் துள்ளிக்கிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இப்படி போனால் எப்படி இருக்கும் பார்க்கலாம். என்னென்னு ஒன்று சேர்ந்தா நல்லது தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.